வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அண்மை தகவலாக நிறையா சொல்லிகிட்டு இருக்கோம். தம்பிதுரை அவர்களுடைய பேச்சு மீண்டும் சர்ச்சையாக இருக்கிறது. உடனே அதிமுக போட்ட உத்தரவு. தம்பிதுரை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லை, எடப்பாடி தான் சிஎம் அப்படின்னு சொன்னார். இப்போ அதிமுகவில் இருந்து உத்தரவு, நிர்வாகிகள் தலைமையை கேட்காம யாரும் பேசாதீங்கன்னு. ஏன் இந்த உத்தரவு? ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் கூட்டணி அதெல்லாம் டெல்லி தான் முடிவு செய்யும் சொல்லிட்டார். எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி எடப்பாடி அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்காது அப்படின்னா நயினார் நாகேந்திரன் ஆமாங்க அமித்ஷா அப்படி தாங்க சொன்னார், எடப்பாடி தாங்க எல்லாம் சொல்லியிருப்பார். ஆனால் நயினார் அப்படி சொல்லலை. அப்போ ஆரம்பத்திலே ஏழரை அப்படின்னு திமுக சொல்கிறது உண்மைதான் சார். சரின்னா சரி, தப்புன்னா தப்பு. இந்த கூட்டணி உடையும்லாம் திமுக சொல்லுது இல்லை, அது மாதிரி நமக்கு இப்போதைக்கு இல்லை. ஆனால் வந்து இது வந்து சரியாக வருமாங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் எழுது. எடப்பாடி பழனிசாமி தான் தான் முதலமைச்சர், தான் கட்சி தான் நிற்கும்னாரு. திடீர்னு பார்த்தா அமித்ஷா வேறு மாதிரி ஒன்று சொல்லிட்டு போகிறாரு. காலையிலேருந்து தொலைக்காட்சியிலலாம் என்டிஏ ஆட்சின்னு அமித்ஷா சொல்கிறது தெளிவாக போடுறாங்க. என்டிஏ ஆட்சினா என்ன? காமன் மினிமம் ப்ரோக்ராம்னா என்னங்க? அதிமுக ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிடும், பிஜேபி ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிடும், ஜி கே வாசன் எல்லா கட்சியும் தேர்தல் அறிக்கை வெளியிடும். இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரே கூட்டணியில் நிற்பாங்க. அப்படி பண்ணால் அது எடப்பாடி பழனிசாமி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தா அது எடப்பாடி ஆட்சி. இங்கே காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்னா குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படின்னு சொன்னாலே அது கூட்டணி ஆட்சி தான். மேலே என்டிஏ மோடி இருக்கார், எல்லா கட்சியும் அங்கம் வகிக்கிறாங்கல்ல, ஒன்று ரெண்டு எம்பிக்கள் இருக்க கட்சி கூட அமைச்சராக இருக்காங்க. அதே போல் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்டிஏ ஜெயிச்சா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருப்பார், ஜி கே வாசன்லேருந்து எல்லா அவங்க கட்சியினரும் அமைச்சர்கள் ஆவாங்க. இதுதான் அமித்ஷா சொன்னது. எடப்பாடி இப்போ தேவையில்லாமல் ஒரு பதட்டம் வந்துருச்சு. ஏன்னா நிர்வாகிகள் கோபம், முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேருக்கு வந்து அமைச்சராக முடியுமாங்கிற சந்தேகம் வந்துருச்சு. யாரும் செலவு பண்ண மாட்டாங்க, மக்கள்கிட்ட ஒரு பெரிய அதிருப்தி. திமுக அந்த விஷயத்தை பெருசாகுது பாருங்க. எல்லா சேனல்லையும் இதுதான், எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா. இது எடப்பாடி பழனிசாமியில முடியல, ஏதோ ஒன்று பண்ணுன்ட்டு அவரே இன்னைக்கு இல்லை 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 மேலே வந்து மோடி கீழே நான் தாங்கிறார். எட அமித்ஷா அப்படி சொல்லலையான்னா அதெல்லாம் இல்லை அப்படி தான் சொன்னாருன்ட்டார். நயினார் நாகேந்திரன் கேட்டால் எதுவுமே தெரியாதுன்ட்டார். இப்படி போயிட்டு இருக்கும்போது கூட்டணி கண்டிப்பாக எடப்பாடி தான், அவர் தான் முதலமைச்சர், எங்கள் எங்கள் ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறது தம்பிதுரை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னார். எப்பயுமே இந்த மாதிரி எம்பி இவங்கெல்லாம் துணை சபாநாயகராக வேறு இருந்த எம்பிக்கெல்லாம் பேசுகிறதெல்லாம் உடனே டெல்லிக்கு ரிப்போர்ட் ஆகும். இங்கேருந்து ரிப்போர்ட் போயிருக்குது போல. இது மாதிரி தேவையில்லாமல் அதிமுகவில் வந்து நம்மளை தூக்கி சாப்பிட்ற மாதிரி அவங்க தான் ஆட்சிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல போக மேலேருந்து என்ன தகவல் வந்ததுன்னு தெரில. ஏன்னா குருமூர்த்தி சில தகவலை எடப்பாடி கிட்ட சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க.
என்ன சொல்லியிருப்பாங்க? எப்பா ஆளை கொஞ்சம் அமைக்கி வாக்கி சுவாசிக்க சொல்லுங்கள், நாங்கள் தான் ஒரு தடவை சொல்லிட்டோம், ஆளுக்கு ஆளுக்கு அறிக்கை விட்டுட்டு இருக்கீங்க. எடப்பாடி என்ன சொல்லியிருப்பார்? இல்லை சார், இப்போவே நான் வந்து கூட்டணி ஆச்சு கூட்டணி ஆச்சுன்னு நான் சொன்னேன்னா டேமேஜ் ஆயிரும், எதுவுமே சொல்ல வேணாம், தேர்தலில் நேரத்தில் பார்த்துக்குவோம், இப்போ தேவையில்லாமல் எங்கள் ஆட்கள் மத்தியில் ஒரு பிரச்சனை வந்துடும், திமுக வலை வீசிகிட்டு இருக்கு, இதையே காரணம் காட்டி கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்ட எடப்பாடி பழனிசாமியே பிஜேபியுடன் கட்சியை அடமானம் வைத்தாயான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளம்பு ரெடி ஆயிட்டாங்க, அதனால் நான் சும்மா பாச்சுக்கு பேசிடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். சொல்லிட்டு யார் நிர்வாகிகளையும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலங்கிறதுனால தான் இந்த உத்தரவு. எந்த உத்தரவு? யாரும் இனிமேல் தலைமையின் அறிவுறுத்தல் இல்லாமல் பேசக்கூடாது. என்ன இப்படி பேசிட்டாங்க சார்? என்ன சார் இப்படி பேசிடுவாங்க? பிஜேபி ஒரு மட்டமான கட்சினா பேசுவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் ஆர் வி உதயகுமார் சொல்கிறாரு, வல்லபாய் பட்டேல், அடுத்த வல்லபாய் பட்டேல் யார்? நம்ம ஐயா அமித்ஷா தாங்கிறாரு. இன்னொரு பக்கம் ஜெயக்குமார் அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு வந்தால் நான் ரிசைன் பண்ணுவேன்னு சொன்னேன். நான் எங்கே சொன்னேன்? எனக்கு வந்து ரோஷம் இருக்குன்னு யார் சொன்னது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசுகிறாரு. என்னங்க நீங்கள் போன மாதம் சொன்னீங்களேன்னா அது போன மாதங்க, இந்த மாத கதையை பேசுங்க. எடப்பாடியார் சொல்வது தான் நடக்கும். ஏங்க இதுக்கு ஏங்க இவ்வளோ பேசுகிறீங்க, ஓவராக பேசிட்டீங்களே ஜெயக்குமார். கொஞ்சம் யோசனை பாருங்கள், உங் உங்களுக்கே நெருடலாக இல்லை? ஏங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் பிஜேபி ஆ பிஜேபிலாம் இல்லைன்னீங்க, இப்போ அதே பிஜேபிக்கு முட்டு கொடுக்குறீங்க. ஜெயக்குமார் பதவி பணம் இது இருந்தால் போதும், வேற என்ன, எல்லாம் பத்தோட பதினொன்று. சும்மா உங்களுக்கு எல்லாம் நம்ம கொள்கை மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. அம்மா ஆச்சு அமைக்கிறேன், அம்மாவை கேவலமாக பேசினேன், அம்மா அண்ணாமலை மேலே உட்காந்துருக்காரு சார், உங்களுக்குலாம் என்ன புரியல நமக்கு. கேட்டால் அம்மா அம்மாங்கிறீங்க, நீங்கள் அம்மா மேலேயே மரியாதை வைக்கல, பணத்தின் மீது தான் மரியாதை வச்சிருக்கீங்க, அதுதான் தெரியுது. திமுக குறை சொல்கிறோம் நம்ம, ஆனால் நீங்கள் யோக்கியம் இல்லை, அதையும் சொல்லிட்டோம். நம்ம வீராவேசமாக பிஜேபி விட்டு கழட்டு வந்து நாங்கள் நம்ம ஏதோ பெரிய போராளியா எடப்பாடி பழனிசாமி பெரிய போராட போராட்டம் பண்ணிட்டார், பிஜேபிங்கிற பாசிசை தொட்டு வந்துட்டார், எடப்பாடிக்கு ஆதரவு தெரிவிங்க, நம்மளாம் பேசணும் சார். நம்மளுடைய ஒரே நோக்கம் என்ன? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஊழல் இருக்கக்கூடாது, மதவாதம் இருக்கக்கூடாது. திமுக ஊழல் பண்ணுற மாதிரி தெரியுது, திட்டுறோம். இந்த பக்கம் அதிமுக ஏற்கனவே ஊழல் பண்ணாங்க, சரி அடுத்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னோம். என்றைக்கு அதிமுக பிஜேபியோட போய் சேர்ந்துச்சோ அதுக்கப்புறம் அந்த கட்சி குட்டிச்சவராகணும்னு தான் நம்ம விருப்பப்படுவோம். தமிழ்நாடு மக்கள் அப்படி தான் விருப்பப்படணும்னு நினைக்கிறோம். இந்த தடவை மூணாவது இடத்துக்கு தான் அவங்க போகணும். இப்போ தம்பிதுரை பேசினவுடனே டெல்லி வரைக்கும் தகவல் போய் டெல்லியிலேருந்து இடி இறங்குதுனோன்னா ஆட்டோமேட்டிக்காக யாரும் பேசக்கூடாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்து கட்சிக்காரங்க என்ன நினைப்பாங்க, என்னப்பா பொதுச் செயலாளர்னு எவ்வளவோ சவுண்டு விட்டுட்டு இருந்தீங்க, கடைசி அமித்ஷாவை பார்த்து பொட்டிப்பாம்பு மாதிரி அடங்கிட்டீங்க. ஆமாங்க, ரெய்டு இருக்குல்ல, சம்மந்தி வீட்டில் ரெய்டு வந்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக ஆடிட்டார், அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே இதாங்க சொன்னோம், இதான் நடக்குங்க. இனிமேல் அதிமுகவில் யார் பேசணும் யார் பேசக்கூடாதுன்னு அமித்ஷா தான் சார் முடிவு பண்ணுவார். இன்னும் கொஞ்ச நாளில் கதையை பாருங்கள், இது இப்படியே போயிட்டுருக்கோம். அவர் கூ அவங்க முடிவு பண்ணிட்டாங்க சார், கூட்டணி ஆட்சி தான். அடுத்து எல்லாம் முடிவு பண்ண கேளுங்க, நீ இப்போ வரும்பார்கள் செய்தி நம்ம ஏற்கனவே சொன்னோம், மூணு அமை மூணு இலாக்காக்கள் எங்களுக்கு வேணும்.
உள்துறை அவர் தான் வச்சுக்குவார். ஏன்னா உள்துறை நான் இருக்கேன், பிஜேபியை இருக்கட்டும்பாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? பிடபிள்யூடி அவங்க கேட்குறாங்க, முக்கியமான துறைகள்லாம் அவங்க கேட்குறாங்க சார். இன்றைக்கி டாஸ்மாக்கை கூட கேட்பாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? வேணால் கெஞ்சி கூத்தாடலாம், டாஸ்மார்க் எங்களுக்கு கொடுத்துருங்க, நல்லா நடத்துறதுக்கு இல்லை, உங்களுக்கு தெரியும். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த அதிமுகவுடைய இந்த அறிக்கை அதனுடைய பலவீனத்தை காட்டுகிறது. இவ்வளோ நாள் பேசாத அதிமுக ஏன் இப்போ இவ்வளோ பேசுகிறீங்க? பிஜேபி அப்படிங்கிற கட்சி அங்கேருந்து ஒரு ஒரே ஒரு ஃபோன், குருமூர்த்தி ஒரு ஃபோன் பண்ணுற ஆடுறீங்க. குருமூர்த்திங்கிறவர் யாருங்க? ஜெயக்குமார் முதல்ல என்ன சொன்னார்? குருமூர்த்தி வாங்கி கட்டிக்க போகிறீங்க அப்படின்னு இதே ஜெயக்குமார் தான் சொன்னார். இதே குருமூர்த்தி தான் தர்மயுத்தன் உங்களுக்கு எதிராக பண்ண சொன்னது. பிராமணத்தை தூக்கி பிடிக்கிற குருமூர்த்திகிட்ட நீங்கள் மண்டிட்டு கிடக்குறீங்க. எம் அமித்ஷாட்ட மண்டிட்டா பரவாயில்லையே, குருமூர்த்திட்டுலாம் மண்டிடுறீங்களேங்கும் போது ரொம்ப வேதனையாகுது. அதிமுகங்கிற கட்சி எந்த ரேஞ்சில் இருக்க கட்சி எப்படி ஆயிடுச்சு பாருங்க. மோடியா லேடியாங்கிற கட்சியோட சாபக்கேடு இன்னைக்கு வந்து பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியில கெஞ்சற நிலைமைக்கு இருக்குது அதிமுக. வேற என்ன பேசுறதுன்னு தெரியல. இது வந்து பதட்டத்தின் வெளிப்பாடு தான். இனிமேல் இதை விட மோசமாக போகும். இதுக்கு அடுத்து பிஜேபி செய்தி. பிஜேபியில் வந்து நயினார் நாகேந்திரன் வருவார், ஏன்னா சமுதாயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னும் ரெண்டு பேர் முயற்சி பண்ணியிருக்காங்களாம். யாருன்னா, தேவேந்திரகுல வேளாளர்களை பாஜக பக்கம் கொண்டு வர பல ஆண்டுகளாக முயன்றவரும் சுப நாகராஜன், பொன் பாலகணபதியும் தங்களுக்குத்தான் தலைவர் பதவி கா கிடைக்கும் என காத்திருந்தனர். அதே வேளையில் அகமுடையார் சமூக மக்களிடம் நல்ல அறிமுகம் உள்ள குப்பு ராமு, கருப்பு முருகானந்தம், சௌராஷ்டிரா சமூகத்தைச் சேர்ந்த மகாலட்சுமி என பலரும் வாய்ப்புக்காக காத்திருந்தனர். இவங்க எல்லாருமே ஏக வருத்தத்தில் இருக்காங்க. இவங்க எல்லாருமே நீங்கள் சொல்கிற மாதிரி என்னங்க மொத்த கட்சியும் படிச்சுட்டாமா, இவங்க இவங்களை தவிர யாருக்கா வானதி அவர்கள் இருக்காங்க, தமிழிசை, இதான் மொத்த கட்சியே. பத்து பேர் இருக்க கட்சியை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு எண்பத்தி நாலு சீட்டு வேணும். இதுதான் தமிழ்நாடு அரசினுடைய சாபக்கேடு. அதையும் தாண்டி ஏற்கனவே ஒரு வந்து பாலியல் பிரச்சனையில் சிக்கிய ஒரு பிரமுகர் மீண்டும் லைம் லைட்டுக்கு வந்துட்டார். அவரையே ஆக்சுவலாக தலைவர் பதவிக்கு அவர் தான் கொடுக்க வேண்டியது. நீங்கள் கேட்கலாம், என்னங்க தலைவர் பதவியெல்லாம் எப்படிங்க கொடுப்பாங்கன்னா, பிஜேபியில் அதெல்லாம் கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் வந்து இப்போல்லாம் மக்கள் மறந்துட்டாங்க, அவருக்கு தான் தலைவர் பதவி கொடுக்க வேண்டியது. அவரே சொல்லிட்டார் நான் ஒதுங்கியிருக்கேன். ஆனால் அவருக்கு வேண்டியப்பட்ட பல வேலைகள் இங்கே நடந்துட்டு இருக்கு. வரக்கூடிய தேர்தலில் ஃபண்டு அப்படிங்கிறது அவர் மூலியமாக தான் வருமா. இப்போ என்னன்னு புரியல, இன்சியல் புள்ளியை நோக்கி தான் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் அண்ணாமலையால் பழிவாங்கப்பட்ட இன்சியல் புள்ளி இன்னைக்கு மிகப்பெரிய உயரத்தில் இருக்கிறார். ஏன்னா நிர்மலா சீதாராமனுக்கு வலதுகரம் இடதுகரம் ரெண்டுமே அவர் தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்கள், பெரிய மனிதர்கள், பிஸ்னஸ் மேன் இருந்து அவர் மூலியமாக தான் பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதையும் தாண்டி இன்னொன்று, ரஜினிகாந்த் அவர்களுக்கு எழு எழுபத்தஞ்சாவது இது அவருடைய ஐம்பதாவது விழா, திரைப்படத்தில் வந்து ஐம்பதாவது வருஷம் அந்த அடங்கு கடந்துருச்சு. எழுபத்தஞ்சு வயசு ஆன உடனே எழுபத்தஞ்சு வயசு இப்போ ஆக போகுது. அதுக்காக வந்து அடுத்த மாதம் பாராட்டு.
எங்கள் ஆகஸ்ட் மாதம் பாராட்டு விழாவாம். வரப்போகிறது யாருன்னா அமித்ஷா மோடியாம். ஏன் அமித்ஷா அமித்ஷா மோடி வருவாங்களான்னு கண்டிப்பாக வருவாங்க. எலெக்ஷன் வேறு இருக்குது, ரஜினிக்கு பாராட்டு விழான்னு அதில் ஒரு பத்து ஓட்டு கிடைக்குமான்னு தானே வருவாங்க. ஓகே, இப்போ என்னென்னா அதிமுகவை கூப்பிடலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே யோசனைன்னு சொன்னோடனே வரன்ட்டாங்களாம். எடப்பாடி பழனிசாமிலேருந்து எல்லாம் வந்து நாங்கள் வந்துடுறோன்ட்டாங்களாம். மோடி அமித்ஷா வர்றார், நாங்கள் வரோம். இப்போ என்னென்னா வேணான்னு சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வரங்கிறாரு, இந்த பக்கம் பார்த்தா ஓபிஎஸ் வரங்கிறாரு, டிடிவி தினகரன் வரங்கிறாரு, பாரிவேந்தர், கூட்டணி கட்சிக்கு எல்லாம் வருதுங்கிறது. இது இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரஜினிகாந்த் அப்படின்னா தமிழக மக்கள்கிட்ட பரவாயில்லப்பா நல்ல மனுஷன் பேர் இருக்கும். அவங்க மனைவிக்கு எந்த மாதிரி பேர் இருக்குன்னு நம்ம சொல்லி தெரிய வேணாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு நிறைய கடன் பிரச்சனைலாம் பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட பிரச்சனை. அவங்க ஸ்கூல் பிரச்சனை ஒருத்தர் நடந்தது. அப்புறம் ரஜினிகாந்த் அவருடைய ரஜினி இருபத்தஞ்சுன்னு சொல்லி அதை நிறையா சம்பாதிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்தருடைய பிம்பம் மாதிரி அவங்க மனைவியுடைய பிம்பம் இல்லை. இதுலேயும் சம்பாதிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ பிரேமலதா அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விஜயகாந்த் மேலே மக்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும், பிரேமலதா மேலே அவ்வளோ நல்ல அபிப்பிராயம் இருக்காது. அது என்னன்னு தெரியல. ரஜினி விஜயகாந்த் கேட்டால் சொல்லுவாங்க, விஜயகாந்த் ரொம்ப நல்ல மனுஷங்க, அப்போ அவங்க குடும்பத்தினால வீணாக போயிட்டார் அப்படி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ரஜினிகாந்தை பற்றி பேசும்போது உண்மை இருக்குதோ இல்லையோ, ரஜினிகாந்த் நல்ல மனுஷங்க அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் எழுபத்தைந்தாவது அந்த இதை முன்னிட்டு மோடியும் அமித்ஷாவும் வருகிறார்கள். அப்போ எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், டிடிவி எல்லாரும் இப்போ வரப்போகிறார்கள். இது ஒரு என்டிஏ ஃபங்க்ஷனாக இருக்க போகுது. அப்படிங்கும்போது இதில் ட்விஸ்ட்டு. ஏன்னா ரஜினிகாந்த் அப்படின்னு பற்றி தெரியும், கழுவுற மீன் நழுவுற மீன். அவர் திமுக தலைவர் க க ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள், வைகோ அவர்கள், விசிகா எல்லாத்தையும் கூப்பிடுவார் அவர். அப்போ தமிழ்நாட்டில் அதில் போகாத கட்சியே இல்லைங்கிற மாதிரி கொண்டு போவதற்கான முயற்சி ரஜினி ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்னு சொல்கிறாங்க. அப்போது தமிழ்நாடு அரசியல்வாதிகளெல்லாம் ஒரே ஃபங்க்ஷனில் விரைவில் பார்க்கலாம்ங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. அப்படி இருந்தால் நல்லது தானே. ஏன்னா ரஜினி வந்து ஒரு ஒரு சாராரை கூப்பிட்டு அவருக்கு ரொம்ப மறுபடியும் சொல்கிறோம், ரஜினி ரொம்ப ரொம்ப விவரமான ஆள், அவருக்கு தெரியும் மேலே பிஜேபி அதிமுக வச்சு வச்சா என்டிஏ ஃபங்க்ஷன் ஆயிரும், எல்லாத்தையும் கூப்பிடணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அநேகமாக இந்த கூட்டம் நடக்க போகுது. இதை பிஜேபி கூட்டமாக ஆக்கணுங்கிறதுக்காக சில பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. அது ரஜினி உள்ளே பூந்து வேணான்னு தடுத்துட்டார் பொழுது. அதனால் பிஜேபிக்காரங்களே இப்போ ரஜினி மேலே அப்செட்டாக இருக்காங்க, என்னங்க ஆட்டத்தை கலைச்சி விட்டாரு அப்படின்ட்டு. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா கமலாலயத்தில் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதாவது பதவி போ பதவி இருக்கிற வரைக்கும் பத்து பேர் இருப்பாங்க, பதவி போச்சுன்னா இப்போ அண்ணாமலை நிலமை அதுதான். ஏன் அவர் கூட இருந்த மூணு நாலு பேர் பின்னாடியே நிற்பாங்க பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு ரெண்டு பேர் இங்கே இந்த பக்கம் வந்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்களே. ஏன்? ஆமாங்க, பதவி இல்லை வேறு என்ன பண்ணுவாங்க, இந்த தலைவர் பின்னால் வந்துட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு பேர் அண்ணாமலை கூட இருக்காங்க. பதவி இருந்தால் அவங்களும் இருப்பாங்க, மேலே எதுவும் பதவி கிடைக்கல அவங்களும் இந்த பக்கம் வந்துருவாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இப்போ இன்னொன்றுங்க, நீங்கள் எப்பயுமே காலாட்டிகிட்டே தூங்கணும் அரசியலில். இப்போ இன்னும் எவ்வளோ நாள் அண்ணாமலை மக்கள் ஞாபகம் வச்சுக்குவாங்கிறீங்க? அது ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் டெய்லி ஒரு அறிக்கை விடுறாரு. எப்படி டிடிவி ஓபிஎஸ் எங்க கூட தான் இருக்காங்க, வேளச்சேரியில் காவலர் மேலே தாக்குதல் நடந்துச்சு. பொன்முடி பேசியது மிக அபத்தம், பொன்முடி பேசியது அபத்தம் நம்மளும் சொல்கிறோம். இன்னைக்கு நேற்று ஹைகோர்ட்டு அவர் மேலே ஏன் கேஸ் ஃபைல் பண்ணலன்னு கேட்டாங்க. அது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அவர்கள் பெஞ்சில் போயிருக்குது. எந்த ஆனந்த் வெங்கடேசன் ஏற்கனவே பொன்முடி சம்பந்தமான வழக்கை முடித்து வைக்கப்பட்ட வழக்கை மீண்டும் தோண்டி எடுத்தவர். அவர் அவர் எடுத்திருக்காரு, தங்கம் தென்னரசு எடுத்திருக்காரு, கே கே எஸ் ஆர் எடுத்திருக்காரு, ஓபிஎஸ் இந்த வழக்கெல்லாம் திரும்பி எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காரு அவர். அப்படிப்பட்ட ஆனந்த் வெங்கடேஷ் இதை வந்து நீங்கள் வழக்கு ஏன் பதிவு பண்ணல அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அப்போ நீதிமன்றத்துக்கு போய்விட்டதனால் இதோடைய சீரியஸ்னஸ் இன்னும் அதிகமாகுது. ஆக்சுவலாக ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும். இன்னொன்றுங்க, அது அமைச்சரை பதவியை விட்டு தூக்கிட்டு அது பிரச்சனையே வந்திருக்காது. அமைச்சராக இன்னும் வச்சிருக்கிறது வந்து திமுக தலைமைக்கு நல்லதில்லை. அதாவது பிஜேபி தான் மோசம்னா திமுக பண்ணுற வேலையெல்லாம் பார்க்கும்போது நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஏங்க அண்ணாங்க பொன்முடி இல்லைன்னா நிற்காதா? இன்னொன்று செந்தில் பாலாஜி இல்லைன்னா கவர்மெண்ட் நிற்காதா? இவ்வளோ பிரச்சனை உச்சநீதிமன்றம் கேட்குது, மறுபடியும் அதையே துறைக்கு போட்டிருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? அது என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இப்போ நீதிமன்றங்கள் சொல்கிறதையும் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? திராவிட மாடல் உடன்பிறப்புகள் இது வரைக்கும் அதிமுக திட்டும்போது மகிழ்ச்சியாக இருந்தீங்க, திமுக தான் திட்டுறோம். இது என்ன பதிலுங்க அது? பொன்முடி அவர்கள்லாம் இது என்ன நியாயமான வார்த்தை? அவர் பேசுனது நியாயமா? நீங்களே கொஞ்சம் காது கொடுத்து கேட்க முடியுமா? நீங்களே சொல்லுங்கள், அந்த வார்த்தையாட்டாவது நம்ம பேச முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பேசிட்டு ஹைகோர்ட்டு கேட்குது ஏன் அவர் மேலே வழக்கு போடலன்ட்டு. சாதாரணமாக யூடியூப்பில் பேசுகிறவங்க, சும்மா இருக்கவங்க, அவங்க மேலே அவதூறு வழக்கு போடுறீங்கல்ல, கொஞ்சம் யோசனை பாருங்கள். நம்மளாம் பார்த்து பேச வேண்டியதாகுது. யாகாவாராயினும் நாகாக்க உண்மையிலே சொல்கிறோம் நம்ம எப்பயும். ஏன்னா சில பேர் வந்து கொஞ்சம் உணர்ச்சி வச்சு விட்டு பேசிடுவாங்க சார். அவங்க அவங்களுடைய ஆற்றாமையில் அதாவது மோசமாக பேசியிருந்தால் வழக்கு போடுங்க. ஓரளவுக்கு ஒரு ஒரு சில விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னால் கூட, முதலமைச்சர் பற்றியோ உதயநிதி பற்றியோ சொன்னால் கூட உடனே கேஸ் போடுறீங்க. இப்போ இதுக்கு என்ன பதில்? அமைச்சர்னா என்ன வேணால் பண்ணிட்டு போயிடலாமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ உயர்நீதிமன்றம் கேட்குது, என்ன பதில்? ஏற்கனவே உயர்நீதிமன்றம் அவங்கள மதிக்காமல் நீங்கள் டாஸ்மார்க் எடுத்துகிட்டு உச்சநீதிமன்றம் போனீங்கன்னா அது வேற கோபத்தில் இருக்காங்க. அநேகமாக பொன்முடி அவர்கள் அமைச்சர் பதவியில் மறுபடியும் சொல்கிறோம், பொன்முடி அவர்கள் மெத்த படித்தவர். ஆனால் இப்படி ஒரு வார்த்தை அவர் வாயில் இது மட்டும் இல்லை தொடர்ச்சியாக வருவது என்பது இது சாதாரண ஒரு மனிதனுக்கு கூட வராத வார்த்தை. எப்படி இவர் வராருன்னு இவங்கெல்லாம் அமைச்சராக இருக்காங்கும்போது ரொம்ப வருத்தமாகுது. எங்கே போய் இதெல்லாம் தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலிக்குங்க. பெண்கள் மத்தியில் நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தா மட்டும் போதாது, இதெல்லாம் மறுபடியும் எதிரொலிக்கும். இதெல்லாம் தாண்டி விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் அபிஷேக் சிங்வி காங்கிரஸின் நம்ம ராகுல் காந்தி தான் அவர் தான் வேட்பாளராக நிறுத்தினார் இமாச்சல பிரதேசத்தில். அவரை தோக்கடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே அபிஷேக் சிங்வி தான் விஜய்க்காக இன்றைக்கி வந்து ஆஜராகியிருக்காரு உச்சநீதிமன்றத்தில். நேற்று நல்லது ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கும். இன்றைக்கி ஆஜராகியிருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை பல சம்பவங்களை பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம நிறையா செய்திகளை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட் எதுனாலும் சொல்லுங்கள். நம்ம திராவிட மாடல் ஆட்சியும் ஆகட்டும், பிஜேபி, அதிமுக எல்லாத்தையுமே நம்ம விமர்சிச்சுட்ருக்கோம். நம்ம நடுநிலையாக இருக்கிறோம் என்று உங்களுக்கு நம்பினால், நான் பேசுகிறது நல்லா இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லாட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்கள் டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம். என்னை நான் திருத்திக்க முயற்சிக்கிறேன். உங்கள் கமெண்ட் எதுனாலும் நீங்கள் போடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.